இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு பத்து நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு பத்து நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தற்கொலை எண்ணம் சோதனைகள் வருதா, இதுலேருந்து நம்ம வந்து ஃபுல்லாக எப்படி வெளியே வரலாம், அதுக்கு அந்தோணியாரப்பா ஒரு சீட்டு முன்னாடியே ஒரு பெண்ணுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு நிறைய டைம்ஸ் வந்து ஏன்டா உலகத்தில் இருக்கும் இந்த மாதிரி தோணும், தற்கொலை பண்ணிடலாமான்னு தோணும். அதுக்கப்புறம் நிறைய சோதனைகள் வருது, வாழ்க்கையே பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கட்டத்துலேயே நம்ம எல்லாத்துக்குமே தோணியிருக்கும். இது எதனால் அப்படின்னா தீய சக்தியோட சோதனையால் மட்டும்தான் நம்மளுக்கு இப்படி தோணும். இதுலேருந்து நம்ம ஃபுல்லாக எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்குலாம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்பிக்கையாக மன நம்பிக்கையோடு நம்ம புனித அந்தோணியாரப்பா முன்னாடி போய் நீங்கள் வந்து உங்கள் மனசில் உள்ளது அவ்வளோத்தையும் சொல்லி முறையிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா வந்து உங்கள் மனசுக்கு வந்து ஒரு நல்வழி காமிப்பாங்க. எந்த மாதிரி உங்களுக்கு போகலாம், உங்கள் வாழ்க்கை வந்து எந்த மாதிரி மாறும் அப்படின்ட்டு உங்கள் உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் அந்தோணியாரப்பா புரிய வச்சு உங்கள் மன குழப்பத்தை எல்லாமே தெளிவாக உங்களை வந்து சந்தோஷமான வழியில் வந்து அந்தோணியாரப்பா கொண்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த உண்மை சம்பவம் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். புனித அந்தோணியார் இறந்த பின்பும் அவரது கல்லறையிலும் உலகமெங்கும் அற்புதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அற்புத வரலாறு நீண்டு கொண்டே போகிறது. போர்ச்சுகல் நாட்டை தேனி என்னும் மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்நாட்டில் தீய ஆவியால் துன்பப்பட்ட ஒரு பெண் தீய ஆவி ஏவுதலால் தாஜ் என்னும் நதியில் விழுந்து இறந்தால் பாவ மன்னிப்பும் முடிவிலா நிம்மதியும் கிடைக்கும் என்ற எண்ணம் அவளிடம் உண்டாகியது. இதை உண்டாக்கியது தீய சக்தி. அடிக்கடி வந்த இந்த எண்ணத்தால் மிகவும் துன்புறுத்தப்பட்டாள். ஆதியில் ஏவாள் ஏமாறியது போல் இந்த பெண்ணும் அழகையின் ஆசை மொழியை நம்பி ஆற்றில் விழ புறப்பட்டு சென்றாள். போகும் வழியில் ஒரு கோவிலை கண்டாள். சாகும் முன் ஒரு கடைசி ஜெபம் செய்யலாமே அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போறா. அந்த தூய அந்தோணியார் பீடத்துக்கு முன்பு முகம் குப்புற விழுந்து நதியில் வீழ்ந்தவுடன் தனக்கு நித்திய மோட்சம் பெற்றுத்தர வேண்டுமென மன்றாடினார். தான் நீரில் மூழ்கி இறக்கப் போவதை நினைத்து பயமுற்றாள். மூர்ச்சையாகி கீழே விழுந்தாள். சுயநினைவு இல்லாத நிலையில் புனித அந்தோணியார் அவளுக்குள்ளேயே தோன்றி அழகையின் மோசடியை அவளுக்கு விளக்கி காட்டினார்.
வான் வீட்டுக்கு செல்லும் வழிகளை அவளுக்கு எடுத்து கூறினார். அலகையின் தொல்லையிலிருந்து அவள் தன்னை காத்து கொள்ள எப்போதும் அணிந்து கொள்ளும்படி ஒரு சீட்டையும் அவளுக்கு கொடுத்துவிட்டு மறைந்து போனார். அவள் நினைவு திரும்பி எழும்பும்போது புனித அந்தோணியார் கொடுத்த சீட்டு தன் கழுத்தில் இருப்பதை கண்டாள். அது முதல் அலகையின் தொந்தரவு நின்று போயிற்று. அதன் மாய ஆரவாரங்களும் முடிந்து போயிற்று. அந்த சீட்டில் வரையறுக்கப்பட்டிருந்த வார்த்தைகளின் மொழிபெயர்ப்பு இதோ. புனித அந்தோணியார் அப்பெண்ணுக்கு கொடுத்த சீட்டு பின்வருமாறு. இந்த மாபெரும் அற்புத நிகழ்வை கேள்விப்பட்ட அந்த ஊரின் அரசர் அந்த அற்புத சீட்டை தன்னிடம் கொண்டு வர ஆணையிட்டார். அந்த சீட்டை அரசனிடம் கொண்டு கொடுத்தனர். இந்த சீட்டு இன்று வரை அங்கு பாதுகாக்கப்பட்டு வருவதாக சரித்திரங்களில் படிக்க முடிகிறது. இந்த சீட்டை அணிந்த பின் அவள் உயிரோடு இருந்த இருபது ஆண்டுகளும் அவளிடம் எந்த ஒரு துன்பமும் அணுகியதில்லை. தற்கொலை ஆசையும் மீண்டும் எழவே இல்லை. இன்று சீட்டு புனித அந்தோணியார் சீட்டு என்று அழைக்கப்படுகிறது. இந்த அற்புத சீட்டு உலகெங்கும் பரவி அலகையால் துன்புறும் மக்களுக்கு ஆறுதல் அளித்து வருகிறது. திருச்சிலுவையின் உதவியால் பேய்களை ஓட்டுவதில் புனித அந்தோணியார் மிகவும் வல்லவர், மிகவும் ஆற்றல் வாய்ந்தவராய் திகழ்ந்தார். இன்றும் உலகம் முழுவதும் புனித அந்தோணியாரின் வேண்டுதலால் பல பல அற்புதங்களும் அருஞ்செயல்களும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அவரது ஆற்றலின் அதிர்வுகள் மக்களிடம் ஊடுருவி சென்று கொண்டே இருக்கின்றன. அவரது பாதுகாப்பின் கதப்பை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். பிசாசுகளை விரட்டி ஓட்டுகிறவரான புனித அந்தோணியார் என இவரை அழைப்பது இதன் நிமித்தமே. இந்த உண்மை சம்பவத்துல இருந்து நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து பல தடவை தற்கொலை முயற்சிகள் அந்த சாத்தான் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அவள் லாஸ்ட்டாக போகிற வழியில் ஒரு கோயிலை பார்க்க, அது புனித அந்தோணியார் கோயில். அங்கே வந்து அவள் வந்து சரி லாஸ்ட்டாக ஜெபம் பண்ணிட்டு போகலான்ட்டு சொல்லிட்டு முகங்கோப்புறம் விழுந்து ஜெபம் பண்ணும்போது அந்தோணியாரப்பா வந்து அவளோட சுயநினைவை இழக்க செய்து அவளுக்குள்ளேயே தோன்றி அந்தோணியாரப்பா வந்து அவளுக்கு வந்து உண்மையை எடுத்துரைக்காங்க. அதாவது உனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது வந்து அழகைனால் தான், அதோட சதிதான். எப்படி ஆதாம் ஏவாள் இருக்கும்போது ஏவாளை வந்து சாத்தான் வந்து ஏமாத்திச்சோ அதே மாதிரி தான் உன்னோட உயிரை எடுக்கிறதுக்காண்டி இது வந்து உன்னை வந்து ஏமாத்துது. உனக்கு கடவுள் பக்தி இருக்கிறத வச்சு அதை சோதிக்கும் எண்ணமாக தான் மோட்சத்தை அடையணும், நீ கடவுள்கிட்ட போகணும்னா நீ வந்து இந்த ஆற்றுல விழுந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தீய எண்ணங்களை கொண்டு வருது. உண்மையிலேயே கடவுள்கிட்ட போகணும், மோட்சத்துக்கு போகணுங்கிற வழி வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தோணியாரப்பா வந்து அவன் மனசுக்குள்ள வந்து போதனை பண்ணுதாங்க. இந்த இந்த விஷயம் நடந்து முடிஞ்சதோட அவளுக்கு சுயநினைவு வருது. அப்போ அவ புரிஞ்சுக்கிடுது, அவளுக்கு வந்து மன தெளிவு பெறுது. அதாவது ச சாத்தானால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் சோதனை வந்திருக்கு, அதை நம்ம சாக போயிருக்கோங்கிறத அவள் புரிஞ்சுக்கிட்டா. புரிஞ்சுக்கிட்டு அந்தோணியாரப்பாவுக்கு வந்து நன்றி செலுத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு வாரா. அப்போ அவளுக்கு சுயநினைவு தெரியும் போது அவள் கழுத்துல வந்து அந்தோணியாரப்பா கொடுத்த சீட்டு வந்து கிடந்திருக்கு. இது அந்த ஊர் மன்னர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து அந்த சீட்டை வந்து பார்க்கும் போது அதில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, இதோ ஆண்டவருடைய சிலுவை, சத்துருக்களை ஓடி ஒளியுங்கள், யூதா கோத்திரத்தின் சிங்கம், தாவீதின் சந்ததி வெற்றி கொண்டது, அல்லேலூயா.
இது வந்து எழுதியிருக்கு. இந்த சீட்டை வந்து அவங்க வந்து இன்றளவும் பத்திரமா வச்சுருக்காங்க அப்படின்ட்டு வந்து நம்ம சரித்திரத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு சோதனையோ எந்த ஒரு தற்கொலை எண்ணமோ வாழவே பிடிக்கல அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த நேரத்தை வந்து நீங்கள் முட்டு போட்டு ப்ரேயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்வழி, உங்களுக்கு வந்து மன தெளிவு வந்து அந்த நேரப்பாக தருவாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து நல்லதாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்ப நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல் நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்த நேரப்பாக பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்த நேரப்பாக நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.